நாகையில் வனத்துறை சார்பில் அழிவின் விளிம்பில் உள்ள அரிய வகை ஆலிவ் ரெட்லி ஆமையை மீட்டெடுக்கும் முயற்சியாக விழிப்புணர்வு மணல் சிற்பம். மீனவர்கள் இழுவை வலையை பயன்படுத்தி மீன்பிடிக்க வேண்டாம் என வனத்துறை அலுவலர் வேண்டுகோள். நாகப்பட்டினம் பழைய கடற்கரையில் வனத்துறை சார்பில் கடல் ஆமையின் முக்கியத்துவம் மற்றும் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு மணல் சிற்பம் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதனை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் பார்வையிட்டார். இதில் கருவேலங்கடை சென்ட் மைக்கேல் அகாடமியைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் 15 கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பெரிய ஆலிவ் ரெட்லி ஆமை முட்டையில் இருந்து பொரித்து வரும் குஞ்சுகள் உள்ளிட்ட மணல் சிற்பங்களை வடிவமைத்திருந்தனர். அவற்றை பொதுமக்கள் ஏராளமானோர் ஆர்வமுடன் பார்த்துச் சென்றனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வனத்துறை அலுவலர் அபிஷேக் ரோமர், மீனவர்கள் இழுவை வலையை பயன்படுத்துவதால் அரிய வகையான ஆலிவ் ரெட்லி ஆமைகள் அழிந்து வருவதாகவும் மீனவர்கள் இழுவை வலையை பயன்படுத்த வேண்டாம் என அவர் வேண்டுகோள் விடுத்தார்.
பார்த்தீங்கன்னா டிசம்பர்ல இருந்து மார்ச் வரைக்கும் நெஸ்டிங் ஆகும். அதுக்கப்புறம் அது முட்டையில இருந்து குட்டி வரும்போது நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம். கிட்டத்தட்ட ஃபுல் ப்ராசஸ் ஒரு ஜூன் வரைக்கும் நடக்கும். இப்போது எக் கலெக்ஷன் நாகப்பட்டினம்லேயும் மயிலாடுதுறையிலையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போதைக்கு ஒரு 8 ஹெச்ரி வச்சுட்டு ஒரு 4000 முட்டை நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் அதுக்கு அப்புறம் என்னன்னா மெயினாக ஒரு விழிப்புணர்வு என்னன்னா ஆமைக்கே நிறைய பாதிப்பு நெட்டு மூலயமா இல்லை பிளாஸ்டிக்ஸ் மூலயமா பீச்சில் வந்து அன்வான்ட் வேஸ்ட் மூலயமா நிறைய பாதிப்பு வருது. அது நெட்டில் கேட்ச் ஆகுது, அதில் சில டெத் ஆகாது, இல்லைன்னா பிளாஸ்டிக் வயிறுக்குள்ளே போகுது, அதில் டெத் ஆகுது. அது ஒரு விழிப்புணர்வு பண்ணுறதுக்காக இங்கே ஓல்டு பீச்சில் இன்னைக்கு ஒரு sand art competition plus awareness program பண்ணுறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலில் இருந்து ஒரு 300 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சாண்ட் ஆர்ட்டும் பண்ணுறாங்க, அப்புறம் விழிப்புணர்வில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அவருங்க சொல்கிறாங்க டர்ட்டிலுக்கு நம்ம ஆக்டிவிட்டீஸ்க்காக என்ன பாதிப்பு வருது. ஸோ இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு நம்ம இன்னொன்று மக்களுக்கு இன்னும் நல்லா அவேர்னஸ் கொடுத்துடலாம். எப்படி நம்ம ஆமையோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதோட ஈகோ சிஸ்டமில் இம்பார்ட்டன்ஸ் என்ன. அப்புறம் ஆமை மட்டும் இல்லை, ஆமை பார்த்தா இது கடலில் இருக்கிற மரீன் ஆர்கனிசம் எல்லாமே, டால்ஃபின் இருக்கலாம், டுகாங் இருக்கலாம். இப்போ தமிழ்நாடுல பார்த்தீங்கன்னா கண்ட்ரியோட first dugong conservation centre start பண்ணுறாங்க. தமிழ்நாடுல ஒரு கோஸ்டல் ஏரியாவில் இருக்கிற ஆர்கனிசம்ஸ், மரீன் ஆர்கனிசம்ஸ் பற்றி அவேர்னஸ், கன்சர்வேஷன் அதுக்கு நிறைய ஏற்பாடு பண்ணிகிட்டே இருக்கோம். இதையும் அது சம்பந்தமாக ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நம்ம இங்கே ஓல்டு பீச்சில் பண்ணுறோம்.